வணக்கம் சென்டம் ஆப் ஸ்டூடெண்ட், நான் உங்கள் கபிலன். சென்டம் ஆப்லேருந்து டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு திங்கக்கிழமை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை உள்ளதும் திங்கக்கிழமை உள்ளதும் சேர்ந்து ஒரே கரண்ட் அஃபேர்ஸாக பார்ப்போம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ அண்ட் கான்ஸ்டபிள் எக்ஸாமுக்கு நம்ம சென்டம் ஆப்பில் டெஸ்ட் பேச்சஸ் நிறையா போய்கிட்டு இருக்கு. ஸோ அடுத்த வாரம் டிஆர்பி எக்ஸாம் வேறு. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சில மார்க் டெஸ்ட் மாதிரி நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களை என்ரோல்மெண்ட் பண்ணிக்கங்க. இதுக்கு அப்புறம் நமக்கு Group 2 அண்ட் குரூப் 1க்கு மெயின்ஸ் கிளாஸ் நான் யூடியூப்லேயே சில ஹிண்ட்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். ஸோ நம்ம ஃபர்தராக அதையும் பண்ணுறோம். ஓகே வாங்க, இன்னைக்கு October 6. First question, who among the following a senior socialist and freedom fighter passed away in Mumbai October 2, 2025? பின்வருவனவற்றுள் மூத்த சோசியலிஸ்ட் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் அக்டோபர் 2 அன்று மும்பையில காலமானவர் யார் இவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து டாக்டர் குன்வந்த்ராய் கன்பத்லால் பாரிக். ஓகேவா? ஜி பேனிக் அட் 100. ரிமெம்பர், இவர் வந்து என்னன்னா 100 வயசுல இறந்துருக்கிறார். ஓகே, எப்போ அப்படின்னா 2025. இவர் வந்து யார் அப்படின்னா குன்வந்த்ராய் கன்பத்லால் பாரிக்ங்கிறவர் மூத்த காந்தியவாதி, சோசியலிஸ்ட் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர். ஓகேவா? நேற்று மும்பையில் 100வது வயதுல அவர் காலமாயிட்டாரு. ஸோ இவரை பத்தி நம்ம எக்ஸ்பிளனேஷன் பண்ணோம் அப்படின்னா, குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டுக்காக 1942 இவர் வந்து ஒரு 2 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறார். ஓகேவா? 2 முறை சிறையில் 1942 அந்த குவிட் இந்தியா மூவ்மெண்ட் இயக்கத்துல, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல இவர் வந்து 2 தடவை ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அப்புறம் இந்த சிரமங்கள் இருந்த போதிலும் சமூக காரணங்களுக்காக அவரது அர்ப்பணிப்பு ஒருபோதும் தளரல. ஓகேவா? அவர் வந்து பிரசிடென்ட் ஆஃப் the பாம்பேவா unit of the ஸ்டூடெண்டாகவும் அவர் இருந்திருக்கிறார். மாணவர் காங்கிரசின் பம்பாய் பிரிவின் தலைவராகவும் இருந்திருக்கிறாரு. அப்புறம் மும்பையில் நடந்த இயக்கங்களில் தீவிரமாகவும் பங்கேற்றிருக்கிறாரு. ஓகேவா? 1940லின் முற்பகுதியில இருந்து. ஓகே, ஸோ இவ்வளவுதான். இவர் பேரை மட்டும் மறந்துடாதீங்க, குன்வந்திரி கண்பத்திலால் பாரிக். அடுத்த கொஸ்டின், இது என்னன்னா கிளீனஸ்ட் சிட்டியா இருக்கா? என்ன இது? இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லம் ஃப்ரீ சிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர் தான் இது. India first slum free city. ஓகேவா? சண்டிகர் இந்தியாவோட first slum free city Chandigarh.
யூனியன் பிரதேச எஞ்சியிருந்த கடைசி குடிசை பகுதியாக இருந்த செக்டார் 38ங்கிறது ஷாபூர் காலனி. இது இடிச்சு புதுசாக வீடுகளை கட்டி ஸ்லம் ஃப்ரீ, ஃபர்ஸ்ட் ஸ்லம் ஃப்ரீ சிட்டியா எதை வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா சண்டிகரை சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து டெமாலிஷன் டிரைவு செப்டம்பர் 30லேருந்து நடந்து இந்த ஷுப்பூர் காலனியை 4.5 ஏக்கர் லேண்டை 250 கோடிக்கு இது பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் இடமாற்றம் செப்டம்பர் 30ஆம் தேதியிலேருந்து நடக்குது. Okay, so first slum free city இதையும் நோட் பண்ணிக்கங்க, சண்டிகர். அப்புறம் சமூக பாதுகாப்பில் சிறந்த சாதனைக்காக ISSA விருது, ISSA விருது 2025க்காக வென்ற நாடு எது? அது என்ன ISSA அப்படின்னா இந்த இந்தியா தான் அது. ஓகே, இந்த ISSA அப்படின்னா international social security, international social security association, ஓகேவா, ISSA. So இதுதான் வந்து வாங்கியிருக்கிறாங்க. Okay, union minister labour and employment Mansukh Mandaviya வந்து இதை ரிசீவ் பண்ணியிருக்கிறார். ஓகேவா, இவர் தான் Mansukh Mandaviya, union labour minister, union labour minister Mansukh Mandaviya. இவர் வந்து எங்கே வாங்கியிருக்கிறாரு அப்படின்னா கோலாலம்பூர் அந்த மலேசியாவில் இந்த அவார்டை போய் வாங்கியிருக்கிறாரு. இந்த minister highlight country robust digital public இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை develop பண்ணுறது தான். ஸோ வாங்க இதோட டெஃபினேஷன் என்னன்னு பார்த்தோம். 2025ஆம் ஆண்டுக்கான சமூக பாதுகாப்பில் சிறந்த சாதனையாளருக்கான மதிப்பு மிக்க சர்வதேச சமூக பாதுகாப்பு சங்கத்தின் விருது இந்தியாவிற்கு வழங்கப்பட உள்ளது. ஓகேவா, மலேசியாவின் கோலாலம்பூரில் உள்ள ISSA சமூக பாதுகாப்பு மன்றத்தில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மண்டாவியா இந்த விருதை பெற்றிருக்கிறார். ஓகேவா, எதுக்காக இந்த அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னா சமூக பாதுகாப்பு சலுகைகள் திறம்பட வழங்குவதை உறுதி செய்யும் அந்த டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பை யூஸ் பண்ணதுக்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், இவர் யார் அப்படின்னா கிளைமேட் ஆக்டிவிஸ்ட். என்னன்னா national security act 1980, climate activities, national security activist 1980 படி பாதுகாப்பு சட்டம். இது எந்த காரணம் இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோனம் வாங்சுக் இவர் தான் அது.
Climate activity detained under the National Security Act படி அது இவரை வந்து கைது செஞ்சிருக்காங்க. எது இதில் அப்படின்னா சோனம் வாங்சுக் இவர் பேர். எதுக்காக அப்படின்னா இவர் வந்து இதை போலீஸ் லே லடாக்ல கிளைமேட் ஆக்டிவிஸ்ட்டு, நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டுக்காக இவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பாகிஸ்தானுக்கு இவர் இது பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு. இந்த கான்செப்ட் வந்து preventive in Indian dates back to colonial டைம்ஸில். இந்த போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இந்த preventive detention act 1950, maintenance of internal security act மிசான்னு சொல்லுவாங்க 1971, அதுக்கப்புறம் மிசா ரிப்பீல் 1978. இது எல்லாத்தையும் என்எஸ்ஏ வந்து 1980ல் நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டாக வந்துச்சு, மாறுனுச்சு. ஸோ இதெல்லாம் ஒரு தடவை பார்த்துக்குவோம். காலநிலை ஆர்வலரான சோனம் வாங்சுக்கு லேவில் காவல்துறையினால் கடுமையான தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் தற்போது ஜோத்பூர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. லேவில் வன்முறை போராட்டங்களை தூண்டியதற்காக அரசாங்கம் அவரை பொறுப்பேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் 1980. இதெல்லாம் வந்து மிசான்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு. இந்த நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் மிக கடுமையான தடுப்பு சட்டங்களில் ஒன்று. இந்தியாவின் தடுப்பு சட்டத்தின் கருத்து காலனித்துவ காலத்திற்கு முந்தையதுலேருந்து போஸ்ட் இதுலேருந்து வந்திருக்கு. 1950ல தடுப்பு சட்டம். ஓகேவா? அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா preventive detention act, preventive detention act 1950. மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு பராமரிப்பு சட்டம் மிசா 1951. உள்நாட்டு maintenance of international security act, international security act 1971. அதை திரும்பி எனாக்ட் பண்ணது தான் மிசா 1978. இதுலேருந்து மாறினது தான் 1980 நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் இயற்றப்படுவதற்கு வழிவகுத்தது. ஓகே. தேசிய தன்வந்தம் ஆயுர்வேத விருதுகள் 2025 ஆயுர்வேத கல்வி மற்றும் சமஸ்கிருத புலம் பரிசல் 6 தசாப்தங்களுக்கு மேலாக பங்களிப்பு செய்ததற்காக யாருக்கு கௌரவிக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரொஃபசர் பன்வரிலால் கவுர் அப்படிங்கிறவங்களுக்கு இதை வந்து கொடுக்குறாங்க. ஓகே, பேராசிரியர் பன்வரிலால் கவுருக்கு. ஸோ இதோட டெஃபனேஷன் பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதத்திற்கு பேராசிரியர் பன்வரிலால் கவுர், வைத்திய நீலகண்டன் இடி மற்றும் வைத்திய பாவனர் ஆகியோரின் சிறந்த பங்களிப்புக்காக இந்த 2025 ஆயுஷ் அமைச்சகம் இந்த விருது அவங்களுக்கு வழங்குது. பாரம்பரிய இந்திய மருத்துவத்தின் உயர்ந்த விருதுகளில் ஒன்று தான் இந்த விருது. என்ன அப்படின்னா தன்வந்திரி. ஓகேவா? National Dhanvantari Ayurveda award, national Dhanvantari Ayurveda award. Ayurveda award 2025. ஆயுர்வேதத்தில் ஊக்குவிப்பு, பாதுகாப்பு மற்றும் புதுமைகளில் சிறந்து விளங்குவதை அங்கீகரிக்கிறது. பேராசிரியர் பன்வர்லால் கவுர் ஆயுர்வேத கல்வி மற்றும் சமஸ்கிருதத்தில் 6 தசாப்த காலங்களில் பங்களிப்பை கொண்டதுனால அவருக்கு இந்த அவார்டு. அக்டோபர் 1, 2025 வரி பக்ரிவின் முன்பணமான மத்திய அரசால் மாநிலங்களுக்கு எவ்வளவு தொகை விடுவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 1,01,603 கோடி. Union government advance instalment of tax devolution October 1லேருந்து tax devolution ஓகேவா, 1,01,603 கோடி ஓகேவா விடுவிக்கப்பட்டிருக்கு அக்டோபர் 1ஆம் தேதி. State government as the advance. மத்திய அரசு மாநிலங்களில் 1,01,601 கோடி ரூபாய் வரி பகிர்வை முன்கூட்டியே தவணமாக செலுத்தப்பட்டிருக்கு. அக்டோபர் 10, 2025 திட்டமிட்ட வழக்கமான மாதாந்திர பகிர்வுக்கு கூடுதலாக இந்த முன்பணம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ உத்தரப்பிரதேசம் 18,227 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் எந்த மாநிலத்தில் மானசூரில் நமோ வேனை திறந்து வைத்திருக்கிறார்? அதாவது இது என்னன்னா ஹரியானால union environment minister Bhupendra Yadav Namo van அப்படின்னு சொல்லிட்டு எங்க நமோ வேன், இவர் வந்து என்விரான்மெண்ட் மினிஸ்டர் யார் அப்படின்னா பூபேந்தர் யாதவ் ஓகேவா. இவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா இந்த நமோ வேனை, நமோன்னா என்ன, ஹரியானால ஓப்பன் பண்ணியிருக்கிறார், திறந்து வச்சிருக்கிறார். என்விரான்மெண்டல் மினிஸ்டர் நமோ வேன் அடுத்த Manesar in Haryana wild life week 2025க்காக. இந்தியாவின் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை திரு யாதவ் ஒரு சமூக ஊடகப்பதிவில் வலியுறுத்தினார். நாட்டின் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வை பரப்புவதை நாடு முழுவதும் உள்ள ஒவ்வொரு குடிமக்களையும் சென்றடைவதை இவர் வந்து எடுத்திருக்கிறார். ஓகே, வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் சமூகத்தின் முக்கியத்துவத்தை குறித்து என்ன பண்றார், வெகுஜன விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக அக்டோபர் 2 முதல் 8 வரை வைல்ட் லைஃப் வீக் ஓகேவா. ஸோ அதை வந்து வைல்ட் லைஃப் வீக்கை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான் இது.
பழங்குடி கிராம தொலைநோக்கு 2030 பிரகடனத்தை ஏற்றுக்கொள்வதற்கான சிறப்பு கிராம சபையில் எத்தனை பழங்குடி கிராமங்கள் மற்றும் தோலாக்கள் பங்கேற்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1 லட்சம் special Grama Sabha in 1 lakh villages adopts tribal village vision 2030. ஓகேவா? 1 lakh special Grama Sabha in 1 lakh villages adopt tribal village vision 2000 declaration படி 1 லட்சம் கிராமத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அடாப்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபர் 2, 2008 1 லட்சம் பழங்குடி கிராமங்கள் மற்றும் தோழர்களுக்கு சிறப்பு கிராம சபை நடைபெற்றிருக்கு. பழங்குடி கிராம தொலைநோக்குல 2030க்குள்ள இதை வந்து ஏற்றுக்கொள்வது தான். இந்த முயற்சி பழங்குடி விவகார அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டு கர்மயோகி அபியானின் ஒரு பகுதியாக இதை சொல்றாங்க. ஆதி கர்மயோகி அபியான். ஆதி கர்மயோகி அபியான் வந்து உலகின் மிகப்பெரிய பழங்குடி அடிமட்ட தலைமைத்துவ திட்டம் தான் இது. 30 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள்ல 11 கோடி குடிமக்களை பாதிச்சிருக்கு. ஓகே. அறிவியல் ஆராய்ச்சியை மேலும் அணுக்கக்கூடியதாக மற்ற சாரல் என்ற கருவியை எந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு? இந்த சாரல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா Anusandhan national research foundation, national research foundation, Anusandhan national research foundation மூலயமா simplified and automated research amplification learning. ஓகேவா? Simplified and automated research amplification and learning மூலயமா இந்த சாரல் அப்படிங்கிற கருவியை இந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியிருக்கு. ஓகே, எந்த இதுன்னா அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை ANRF மூலயமா. So harness deep science and engineering build tech products and start up build பண்ணுறதான் இதோட மெயின் மோட்டோவே. இந்தியாவின் பனிச்சிறுத்தைகள் முழுமையான மக்கள் தொகை மதிப்பீட்டை மேற்கொண்ட முதல் மாநிலம் யூனியன் பிரதேசம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிமாச்சல பிரதேஷ். ஓகேவா? ஹிமாச்சல பிரதேசத்துல தான் 2022 ஹிமாச்சல பிரதேசத்தின் 83 பனிச்சிறுத்தைகள் பதிவாகியிருக்கு. 2021இல் 51ஆக இருந்தது. இந்த கணக்கெடுப்பின் மாநில வனத்துறையினர் வனவிலங்கு பிரிவால் பாதுகாப்பு அறக்கட்டளை நேஷனல் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை மூலயமா இதை வந்து இது பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்பிதி பள்ளத்தாக்கு, கின்னௌர், பங்கி இதில் மாதிரில 20,000 சதுரடி கிலோமீட்டர்ல இந்த சிறுத்தைகள் இருக்கு. ஓகே, அடுத்தது இது வந்து IUCN லிஸ்ட்லேயும் இருக்கு. ஓகேவா? இன்டர்நேஷனல் யூனியன் கன்சர்வேஷன் நேச்சர்னு சொல்லுவாங்க. அந்த அளவிடக்கூடிய மாதிரியை அமைத்து சர்வதேச இயற்கை பாதுகாப்பு ஒன்றத்தின் சிவப்பு பட்டியலில் பாதிக்கக்கூடியதாக பட்டியலிடப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இப்போ எண்ணிக்கை கூடியிருக்கு. அப்புறம் சர் கிரீக் என்பது எந்த இந்திய மாநில யூனியன் பிரதேசத்தின் பாகிஸ்தான்லேருந்து பிரிக்கும் ஒரு அலை முகத்துவாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து குஜராத். ஓகேவா? குஜராத் சர் கிரீக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சர் கிரீக். ஸோ மேப்பை படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. குஜராத் இது இருக்கா, இங்கே தான் வந்து பாகிஸ்தான் இருக்கு. இதை தான் சர் கிரீக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சர் கிரீக்கு. சர் கிரீக் எந்த ஒரு ஆக்கிரமிப்புக்கும் எதிராக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் சமீபத்தில் பாகிஸ்தானை எச்சரித்தார். வரலாறு மற்றும் புவியியலை மாற்றும் திறன் கொண்ட ஒரு உறுதியான மற்றும் தீர்க்கமான பதிலை இந்தியா வழங்கும் என்று அவர் கூறினார். சர் கிரீக் என்பது ரான் ஆஃப் கட்சில் உள்ள 96 கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு அலை முகத்வாரம் தான் இது குஜராத். ஓகேவா? இது இந்த கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கு. அரேபிய கடலில் பாய்கிறது, சர்வதேச எல்லைக்கு அருகாமையிலும் இருப்பதனால் இது வந்து ஸ்ட்ராட்டஜிக் படி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸ்ட்ராட்டஜிக் படி இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது பாதுகாப்பு ஜோன்லேயும் வருது, அப்புறம் எக்கனாமிக்கல் ஜோன்லேயும் வருது. அப்புறம் பகவான் மகாவீர் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு? இது வந்து கோவால. ஓகேவா? பகவான் மகாவீர், பகவான் மகாவீர் நேஷனல் பார்க் வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவால. ஓகே, பகவான் மகாவீர் வனவிலங்கு சரணாலயத்தில் உள்ள கலேம் ரயில் நிலையத்தில் இரும்பு தாது கையாளுவதற்கான இந்த திட்டத்தை தேசிய வனவிலங்கு வாரியத்தின் மூலியமா இது வந்து மகாவீர் இது வந்து இருக்கு national board of wild life கீழேவா. ஓகேவா? இது எங்க இருக்குன்னா வெஸ்டர்ன் காட்ஸ் கீழே இருக்கு. ஸோ இதுதான் இதோட இம்பார்ட்டன்ஸ். அடுத்த கொஷின், உலக பெருமூளை வாத தினம் 2025. அதாவது பெருமூளை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேர்ல்டு அனிமல், இது வந்து வேர்ல்டு செரிபரல் பெருமூளை பேலசி டே. எப்போ இது வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அக்டோபர். ஓகேவா? 6 அக்டோபர் ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்படுது. இந்த வருஷத்தோட தீம் என்னன்னா யூனிக்யூ அண்டு யுனைடெட். தீம் வந்து யூனிக்யூ அண்டு யுனைடெட், இதுதான் இந்த வருஷத்தோட தீமு. ஸோ உலக பெருமூளைவாத தினம் இதுதான். பெருமூளைவாதம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்த வருஷம் என்ன தீம்னா தனித்துவமானது ஒன்றுபடுத்துவது. எவ்ரி October 6 இதை கொண்டாடுறாங்க. அப்புறம் மீராபாய் சானு 2025 உலக சாம்பியன்ஷிப்பில் எந்த இதில் பதக்கம் வென்றார்னா இதில் வந்து பளு தூக்குதல். ஓகேவா? என்ன இது வந்து வென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில்வர். ஓகே, வெள்ளி ஜெயிச்சிருக்கிறாங்க மீராபாய் சானு. ஸோ மீராபாய் சானு என்னன்னா 2025 வேர்ல்டு வெயிட் லிஃப்டிங் சாம்பியனில் நார்வேல நடந்ததில் இவங்க இந்த விருது வாங்கியிருக்கிறாங்க, சாம்பியன்ஷிப் பட்டம் வென்றிருக்கிறாங்க. ஓகேவா? இதில் ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீ சாங் கம் வடகொரியாவை சேர்ந்த 213 கிலோ சேர்ந்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. வெள்ளியில் மீராபாய் சானு 199 கிலோ தூக்கி தேசிய சாதனை பெற்றிருக்கிறாங்க. வெண்கலம் தன்யதான் சுக்ரோயான்னு சொல்லிட்டு தாய்லாந்தை சேர்ந்தவங்க 198 கிலோ தூக்கியிருக்கிறாங்க. ஓகேவா? இவ்வளோதான். ஸோ இதெல்லாம் சமீபத்தில் உள்ள விளையாட்டுல என்னென்ன செய்திகள் இருக்குன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நாளைக்கு உங்களை இம்பார்ட்டண்டான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.